எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால டயர்ல செஞ்ச தீவன கூடைகள் வந்து விற்பனைக்கு கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு சைஸ்ல சைஸ் வாரியா கொண்டாந்துருக்காங்க. யாரு கொண்டாந்துருக்காங்கன்னு பார்த்தா நம்ம வடிவேலண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. ஆனா வணக்கம்.
வணக்கம் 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 வணக்கங்க.
ஆஹ் இந்த வருஷம் அந்தியூர் தேருக்கு வந்திருக்கீங்க.
ஆமாண்ணா, வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்க.
ஆஹ்
அந்தியூர் திருவிழாக்கு வந்து நான் வருஷம் வருஷம் வந்துட்டு இருக்கிறேங்க. வந்து இந்த மாட்டு சந்தை, ஆட்டு சந்தையெல்லாம், குதிரை சந்தையெல்லாம் பார்த்துட்டு ரெண்டு நாளைக்கு இங்கே தான் இருப்பேங்க.
ஆஹ்
இந்த இந்த குதிரை சந்தை, மாட்டு சந்தை இதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் எல்லாம் எத்தனை பேர் வர்றாங்க எல்லாம் பார்த்துட்டு தான் போவாங்க. நான் ரெண்டு வருஷமா வந்துட்டு இருக்கிறேங்க. இன்னும் மேலும் மேலும் வருஷம் வருஷம் வந்துட்டு இருப்பேங்க. எப்பவுமே வந்துட்டே இருப்பேங்க.
சரிங்க.
இந்த மாதிரி மாட்டுக்கு தீனு கூட மாதிரி கொண்டாந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
மாட்டு தீவன கூடைகள் ஃபர்ஸ்ட் சின்ன சைஸ்ல இருந்து போயிடலாம்.
ஆமாங்க ஆமாங்க.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் வருதுன்னு உங்ககிட்ட?
Welcome to Tamil Singam channel.
ஆனா இந்த கூடை வந்துங்கன்னா ஆட்டுக்கு வைக்கிறதுங்கண்ணா.
ஆட்டுக்கு.
ஆமாங்க, பார்த்துக்கோங்க, இதெல்லாம் ஆட்டுக்கு வைக்கிற மாதிரிங்க.
சரிங்க
இது வந்து குப்பை சாணி அள்ளுற மாதிரிங்கண்ணா.
சரிங்க.
இதெல்லாம் குப்பை சாணி அள்ளுற மாதிரி.
முப்பசாணி ஏழரை இருந்து எல்லாமே இருக்கு.
ஆமாங்க ஆமாங்க. இது வந்து மாட்டுக்கு தீனி வைக்கிற மாதிரிங்க.
மாட்டு தீவனம் கூட.
ஆமாங்க ஆமாங்க
ஆஹ் இது எல்லாமே பாத்தீங்கன்னா தீவனம் மட்டும்தான் வைக்க முடியும்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஈர தீவனம் வச்சுக்கலாங்களா?
ஈர தீவனம் வச்சுக்கலாங்க.
ஆ
இன்னைக்கு கல தட்டு வெட்டி போட்டுக்கலாம். மக்காச்சோளம் தட்டு வெட்டி போட்டுக்கலாம். வாழைத்தண்டு வெட்டி போட்டுக்கலாங்க. எது வேணா வெட்டி போட்டுக்கலாங்க. இந்த கூடை பார்த்தீங்கன்னா ரெண்டுக்கு ரெண்டு வருங்க.
சரி. ரெண்டுக்கு ரெண்டு.
ரெண்டுக்கு ரெண்டு ஒரு ஒரு பதினஞ்சு கிலோ இருபது கிலோ பிடிக்குங்க.
சரிங்க. பிடிக்கும்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி சரி.
மிஷின்ல வெட்டி போடணுங்க.
மிஷின்ல வெட்டி போட்டுக்கலாம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரிண்ணா.
அருவாள் வெட்டி போட்டீங்கன்னா அது வந்து க எவ்வளவு வராதுங்க. மிஷின்ல வெட்டி போட்டால் சன்னமா வருங்க.
ம்
அதனால லைஃப் ரொம்ப நாளைக்கு வருங்க.
ரொம்ப நாள் வரும்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
சரி, இன்னைக்கு வந்து எத்தனை சைஸ் உங்க வீட்டுல இருக்கும்?
எங்கிட்ட வந்து ஆட்டுக்கு மா ஆட்டுக்குட்டிகளுக்கு மாட்டுக்கு சாணி அள்ளுற மாதிரி, குப்பை சாணி அள்ளுற மாதிரி இருக்குது.
ம் அதாவது சாணி அள்ளுற கூட.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சாணி அள்ளுறதுக்கெல்லாம் மெயின் பிளாஸ்டிக் இரும்புல வச்சிருப்பாங்க. அதெல்லாம் நாளா நாளா உடஞ்சிரும், துருப்பேறிடும், நிறைய பிரச்சனை இருக்கு.
பிளாஸ்டிக் எல்லாம் வந்தீங்கன்னா உடஞ்சு போயிருங்க. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
கையெல்லாம் கிழிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு வருங்க.
இதெல்லாம் ரொம்ப நாள் வரும். இது வந்து எத்தனை வருஷம் கேரண்டி கொடுக்கலாம்ண்ணா?
ரொம்ப நாளைக்கு வரும். கேரண்டி எல்லாம் இதுக்கு ஒரு மூணு வருஷத்துக்கு வருங்க.
மூணு வருஷம் வரும்,
ஆமாங்க. இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வருங்க.
அஞ்சு வருஷம் வரும்.
இதெல்லாம் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வருங்க.
சரிங்க. ஆஹ் இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
ஆனா ரேட்டு நீ போன்ல பேசுங்க, சொல்லிக்கலாமாண்ணா.
போன்ல கேட்டா தான் சொல்லுவீங்க, நேர்ல சொல்றது இல்ல.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஏ சரி ஓகேண்ணா. இதெல்லாம் இதுலயே வந்து இதை விட சிறுசு பண்ணி தர முடியுமா?
இல்லைங்கண்ணா, இதுதான் கரெக்டான மேடு.
இதான் லாஸ்ட் சைஸ்.
ஆமாங்க ஆமாங்க. ரொம்ப சிரிச்சு பண்ணா இந்த மாதிரி வடிவமும் கிடைக்காதுங்க.
சேப் கிடைக்காது.
ஆமாங்க ஆமாங்க. ரொம்ப சிரிச்சா பண்ணோம்னா இந்த மாதிரி வடிவமா கிடைக்காதுங்க.
ஆ சரி,
அதுக்காகத்தான் இந்த ஒரே சைஸ் மாதிரி பண்றதுங்க.
ஒரே சைஸா பண்ணிக்கிறீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க
சரி ஓகேண்ணா. இப்போ இது வந்து வேணா இந்த அந்தியூர் தேர் கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாமா?
எனக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாங்க. நான் அது போக பார்சல் மூலியமா தர்றேங்க.
பார்சல் பண்ணி விடுறீங்க.
ஆமாங்க ஆமா. தமிழ்
பார்சல்கள்லாம் எப்படி காசா?
அதில் பார்சல் பணம்லாம் அவங்களுக்கு சேர்ந்ததாங்க, அவங்களுக்கு தாங்க.
பார்சல் பண்றதுக்கெல்லாம் அவங்க காசு.
நாங்கள் புக் பண்ணி எல்எல்ஆர் காப்பி ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்துருவோம்.
இப்போ ஒரு இருபது கூட வேணும்னு வைங்க, எத்தனை ரூபா சார்ஜ் வருங்க?
ஆமாங்க. சார்ஜ் எல்லாம் கூடைக்கு வந்துங்க ஒரு முப்பது ரூபா போடுவாங்க சார்ஜ் எல்லாம் போடுவாங்க.
போற போடுவாங்க, லாரி சர்வீஸ்ல போட்டு விட்டுருவாங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாம் சார்.
எப்படி அதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட பணம் கொடுக்கணுமா?
ஆமாங்க, முன்னாடியே பணம் போட்டு விட்டுறணுங்க.
ஆ, போட்டு விட்டுறணும்,
போ போட்டு விட்டீங்கன்னா நாங்கள் புக் பண்ணி எல்எல்ஆர் காப்பி ஃபோன் நம்பர் வாங்கி கொடுத்துருவோம் வாங்கி கொடுத்துருவோம்.
வாங்கி கொடுத்துருவீங்க. அதை வச்சு நம்ம அங்க லாரி ஆபீஸ்ல காமிச்சு எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, லாரி ஆஃபீஸில் வச்சு எடுத்துக்கலாங்க எடுத்துக்கலாங்க எடுத்துக்கலாங்க.
சரி, இது வந்து இப்ப எத்தனை கூடைகள் மட்டும் உங்களால டெலிவரி பண்ண முடியும்?
எங்க ஒரு நூறு கூட கூட டெலிவரி பண்ணலாங்க.
நூறு கூட கூட. இப்போ ஒட்டுக்கா பெரிய பெரிய கடைகள்ல, அக்ரி சம்பந்தப்பட்ட பெரிய பெரிய கடைகள்ல கேக்குறாங்கன்னு வைங்க, அந்த மாதிரி ஆளுகளுக்கு வந்து ரேட்டு கம்மியா பண்ணி தர முடியுமா?
ஆ ரேட்டு கம்மியாக பண்ணி தர மாட்டா, நாங்கள் டெலிவரி கொடுத்துருவோம் ஃப்ரீயா.
டெலிவரி கொடுத்துருவீங்க ஃப்ரீயா. இப்போ நிறைய கூட வாங்கினா டெலிவரி ஃப்ரீயா கொடுத்துருவீங்க.
டெலிவரி கொடுத்துருவோம், டெலிவரி கொடுத்துருவோம்.
சரிங்க.
அவங்க இடத்துலயே கொண்டு போய் இறக்கி கொடுத்துருவோம்.
ஓ, இப்போ லாங்ல எல்லாம் கேட்டா என்ன பண்ணுவீங்க? இப்போ தருமபுரி அந்த மாதிரி லாங்ல கேட்டாங்கன்னு வைங்க, தருமபுரி ஒசூர் அந்த மாதிரி கேட்டாங்கன்னா, கன்னியாகுமரி சைடு எல்லாம் கேட்டாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
லாங்லன்னா எந்த ஊருங்க? அது பார்சல் மூலியமா பண்ணிக்கலாங்க, அது பார்சல் பண்ணிக்கலாங்க.
அது பார்சல் சர்வீஸ் அவங்க பிரச்சனை. சரி சரி,
நீங்க வந்துங்க ஒரு நூறு கிலோமீட்டர் சுற்றளவு நாங்க டெலிவரி கொடுத்துருவோம். ரொம்ப லாங் இருந்தா பார்சல் மூலியமா கொடுத்துருவோம்.
பார்சல் மூலியமா கொடுத்துருவீங்க.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
சரி, ஓகேண்ணா. ஆ
இது ஏ ஒன்னு பார்சல் இருக்குது, மேட்டூர் சர்வீஸ் இருக்குதுங்க.
ஆ
அதுல எல்லாம் நாங்க ரெகுலரா புக் பண்ணிட்டு இருக்கிறோங்க. உங்களுக்கு பார்சல் மூலியமா கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
ஆமாங்க
சரி, ஓகே. இந்த மாதிரி கூடைகள் என்ன உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ஆமா, கான்ட்ராக்ட் பண்ணலாம்.
இல்லை டைரக்டா வந்து எடுக்கிற மாதிரி இருந்தா
டைரக்டாவும் வந்து எடுக்கலாம், ஊத்துக்குளி வரணுங்க.
ஊத்துக்குளி.
ஊத்து ஆமாங்க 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 ஆமாங்க.
ஊத்துக்குளியில தான் உங்க ஃபேக்டரி இருக்கா? ஊத்துக்குளியில எந்த ஏரியாண்ணா?
ஊத்துக்குளி சென்னிமலை ரோடு.
சென்னிமலை ரோடு. அங்க வந்தீங்கன்னா அங்க தயார் பண்ற இடத்துல நேரடியாக வாங்கிக்கலாம்.
ஆமாங்க. தயார் பண்ற வாக்கமா நீங்க பார்த்து கூட எடுத்துட்டு போலாங்க.
சரி சரிங்க,
எப்படி எப்படி வேணா தயார் பண்றாங்க அப்படின்னு நீங்க பாத்துக்கலாம்.
பார்த்து கூட எடுத்துக்கலாம்.
ஆமாங்க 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 ஆமாங்க
சரி, ஏற்கனவே நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த தயார் பண்ண வீடியோவே போட்டிருப்போம்.
ஆமாங்க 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 ஆமாங்க.
ஆ சரி, ஓகே. இப்போ நம்ம வீடியோல பார்த்துட்டு உங்களுக்கு கான்டாக்ட் வந்துருக்குங்களா?
நிறைய கூப்பிடுறாங்க.
நிறைய கூப்பிடுறாங்க.
முத முதல்ல எனக்கு யூடியூப் போட்டது தமிழ் சிங்கம் நீங்க ஒருத்தர் தான்.
சரி சரி
உங்களை என்னைக்கு நான் மறக்க மாட்டேங்க. எத்தனை வருஷமானாலும் சரி உங்களை நினைச்சிட்டே இருப்பேங்க.
சரி சரி சரி, ஓகேண்ணா.
முத முதல் வீடியோ போட்டது நீங்க தான்.
சரி
அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து பின்னாடி வந்ததுங்க. ஆனா முதல்ல வந்து உங்களை என்னைக்கு நான் மறக்க மாட்டேன். இது உண்மையா சொல்றேன்.
சரி, ஓகே.
நீங்க வந்து வீடியோ போட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆச்சுங்க.
ஆ
நீங்க எனக்கு தொடர்ந்து வீடியோ கொடுத்துட்டு இருக்கிறீங்க.
ஆ
நீங்க வா வடிவேலு பா உனக்கு நான் வீடியோ பண்ணி தரேன்னு இன்னும் கூப்பிட்டே இருக்கிறீங்க. அதுக்கு எனக்கு நெஞ்சார்ந்த நன்றிங்க.
சரி, ஓகேண்ணா.
எனக்கு எப்பவுமே முதல் வீடியோ போட்டது நீங்க ஒருத்தர் தான்.
சரி சரி சரி, ஓகேங்க.
முத முதல்
இப்போ இந்த மாதிரி இது வேணா கான்டாக்ட் பண்றதுக்கு உங்க நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
எண்பத்தி ஒண்ணு
சொல்லுங்க.
எண்பத்தி ஒண்ணு நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு பதினாலு டபுள் ஆறு தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தி ஒண்ணு இருபது நாற்பத்தெட்டு இருபத்தி ஒன்பதுங்க.
சரிங்க.
எங்க போன் நம்பர் விசிட்டிங் கார்டரை காட்டுறான்.
விசிட்டிங் கார்டு கீழே விழுந்துருச்சுங்க.
ரமேஷ் டயர் கடை.
ஆமா
இதான் அவங்க கான்டாக்ட் நம்பர் பிளஸ் அட்ரஸோட இருக்கு.
ஆமா. ம்
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல போய் கூட வாங்கிக்கலாம். இல்லைன்னா பார்சல் சர்வீஸ்ல கூட அனுப்பி வைப்பாங்க. சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
உங்களுக்கு தமிழ்நாடு முழுக்க பார்சல் பண்ணி தரேங்க. நீங்க எங்க கேட்டாலும் சரிங்க, எங்க கேட்டாலும் சரி நாங்க பார்சல் பண்ணி தரோம்.
சரி,
எனக்கு பணம் போட்டு விட்டுருங்க, நான் அரை மணி நேரத்துல புக் பண்ணி எல்லாரும் காப்பி போன் நம்பர் வாங்கி கொடுத்துறோம்.
வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்ருவீங்க.
வாட்ஸ்அப்ல அனுப்பிடுவா. இல்லைங்க நாங்க வாட்ஸ்அப்பா அனுப்பினதை நாங்க புக் பண்ணாலே உங்களுக்கு செல்லுக்கு மெசேஜ் வந்துருங்க.
சரி சரி சரி, ஓகே.
ஆமாங்க, நீங்க அதை பாத்துக்கலாம், அதுலயே லொக்கேஷன் பாத்துக்கலாம், புக் பண்ணிருக்கிறாங்களா இல்லையான்னு எல்லாமே நீங்களே பாத்துக்கலாங்க.
சரி சரி, ஓகே.
தமிழ் சிங்கத்துக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அவருக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க, அவர் மென்மேல வளரட்டுங்க. சரிங்களா? அவருக்கு ஒரு உதவி பண்ணுங்க. அவரு யாரு கூப்பிட்டாலும் யூடியூப்புக்கு வருவாரு. எங்களை மாதிரி இல்லாத ஆளுங்களுக்கு அவர் மெயினா வந்து ஃப்ரீயா யூடியூப் பண்ணி தருவாரு. அவருக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ் சிங்கத்துக்கு வணக்கங்க.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி.
இந்த லோகோ கவர் பண்ணிடுங்க.
எல்லாத்துக்கும் வணக்கம். நாம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அந்தியூர் தேர் திருவிழால காங்கேயம் காளை நல்லா மயிலையில சேர காங்கேயம் காளை கொண்டாந்துருக்காங்க. நல்லா கருக்கா ஏறி ஜம்முன்னு இருக்கு. ப்ரீடிங் பர்பஸ்க்கோசரம் யூஸ் பண்ணியிருப்பாங்களாட்டு இருக்கு. இவங்க எங்கிருந்து வந்திருக்காங்க என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா ஸ்டோர் அக்ரோ இதுல இருந்தா வந்திருக்காங்க. அப்படியே அண்ணங்கிட்ட ஒரு டீட்டெயில் கேட்டுருவோம். ஆனா வணக்கம், உங்களை ஒரு சின்ன அறிமுகப்படுத்திங்க.
அண்ணா வணக்கங்கண்ணா.
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் என் பேர் என் பேர் பிரதீப் குமாருங்க. நான் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் காசிபாளையத்துலேருந்து வர்றேங்க.
காசிபாளையம்.
ஆமாங்க.
சரி சரிங்க.
அந்த இதில்
ஆஹ் இப்போ வந்து காங்கேயம் காளை ஒன்று கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாங்கண்ணா.
இது வந்து என்ன பிரீட்ல என்ன ரேஞ்ச் வருதுங்க ரேட்டு?
அண்ணா இது ரேட்டு பார்த்தீங்கன்னா வந்து ஃபைனலாக ரெண்டு லட்சம் சொல்லிட்டு இருக்கிறேங்கண்ணா.
சரிங்க,
கண்ணு ரேட்னா முன்ன பின்ன ஒரு ஒன்று ஐம்பதுனா கொடுக்கலாங்க.
ஒன்று எண்பதுனா கொடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா.
நல்லா ஆள் பார்க்கறதுக்கு ஐ ஜாண்டிக்கா இருக்கிறாரு.
நல்ல நல்ல இதுன்னா நல்ல சுழி சுத்தம் எல்லாமே நல்ல அருமையான திமிழ் இதெல்லாம் பாட்டு எல்லாமே நல்ல அருமையான இதுதாங்க, அருமையான breed.
சரிங்க,
இது வந்து எங்கள் ஃபார்ம்லேருந்தே வந்து சிறுசுலேருந்தே வளர்ந்தது.
அருமையான லைன். சிறுசுல இருந்தே வளர்ந்தவர்.
ஆமாம் ஆமாங்க.
இவருக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க?
இது பேர் வந்து காளின்னு வச்சுருக்கிறேங்க.
காளி.
ஆமாங்க
ஆஹ் இவருக்கு வந்து காளின்னு பேர் வச்சிருக்கீங்க. இவருக்கு வந்து எத்தனை வயசுனா இருக்கும்?
ஆமாங்கண்ணா. அண்ணா இதுக்கு வந்து ஒரு நாலரை ஒரு அஞ்சு வருஷம் இருக்குண்ணா.
அஞ்சு வருஷம் இருக்கும்.
அஞ்சு வருஷம் இருக்குண்ணா. பல்லு நாலு பல்லுங்க.
சரி, இப்போ ஃபார்ம் நீங்க எப்படி காங்கேயம் மாடு மட்டுங்களா இல்ல வேற பிரீடு?
இல்லை காங்கேயம் இருக்குது, மயிலை இருக்குது, செவலை இருக்குது, காரி இருக்குது, எல்லாமே இருக்குங்கண்ணா.
சரிங்க,
மேக்ஸிமம் எல்லாம் எல்லாமே நாட்டு மாடு தாங்க.
எல்லாமே நாட்டு மாடுகள் தான்.
நாட்டு மாடுங்கண்ணா
அதாவது நீங்க பண்ணையில வளர்த்திட்டு இருக்கீங்க.
வளர்த்திட்டு இருக்கிறேங்கண்ணா.
இப்போ வந்து பண்ணையில இருந்து விற்பனை கொடுப்பீங்களா?
ஆ கொடுக்கலாங்கண்ணா, கொடுக்கலாங்கண்ணா.
கொடுக்கலாம். ஆஹ் கன்றுகள் கொடுக்குறீங்களா இல்ல பூச்சிக்காளையாவே கொடுப்பீங்களா?
பூச்சிக்காலம் எந்த மாதிரி வேணாலும் நம்ம கொடுக்கலாங்கண்ணா. நம்ம ஃபார்ம்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு மாடு பக்கம் இருக்குங்க.
எந்த மாதிரி?
காலையில பாட்டு ஒரு நாலு காளை இருக்குங்க.
சரிங்க, காங்கேயத்திலேயே
அது போக அது போக வந்து மாடுகள்லாம் வந்து சின்னதுலேருந்து பெருசு எல்லாமே இருக்குங்கண்ணா.
எல்லாமே கன்றுல இருந்து கெடாரி பசு எல்லாமே கிடைக்கும்.
எல்லாமே இருக்கு. எல்லாம் எல்லாம் எல்லாமே இருக்குங்கண்ணா.
கண்ணு மாடு கொண்டு
அது அதுபோக கோட் கோட் ஃபார்ம் வச்சிருக்கிறேங்க.
கோட் ஃபார்ம் இருக்குங்களா?
கோட் ஃபார்ம் இந்த வில்வாங்கிறது வந்து நமக்கு வில்வா ஸ்டோருங்கிறது வந்து கோட் மில்க் ஷாம்பு வந்து மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க.
சரிங்க,
அந்த soap shampoo and cosmetic item தான் தயாரிச்சுட்டு இருக்கிறாங்கண்ணா.
சரி சரி
அந்த இதுக்கு வந்து நாங்கள் ஃபார்ம்லேருந்தே நாங்கள் வந்து கோட் மில்க் வந்து இது பண்ணுறோம்.
சரி சரி.
அதனால தாங்க.
ஓ, கோட் மில்க்ல இருந்து தயார் பண்றது.
ஆ கோட் மில்க் தனியாக இருக்கு.
சரி, ஓகேண்ணா. இப்போ இது வந்து ஒன்று எத்தனை ரூபானா ஃபைனல்?
ஒன்று எண்பதுங்கண்ணா. ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ஃபைனலாக கொடுக்கலாங்க.
ஒன்று எண்பதுனா ஃபைனல் கொடுக்கலாம். இதே மாதிரி பூச்சிக்காளைகள் வந்து எத்தனை வச்சிருப்பீங்க?
ஆனால் அது பூச்சிக்காலைன்னு பார்த்தா அது ஒரு ரெண்டு ரெண்டு தான் இருக்குங்கண்ணா.
சரிங்க
அந்த இது ரெண்டு தான் இருக்குங்க. மற்றதெல்லாம் வந்து மயிலை இருக்குதுங்க, செவலை இருக்கு, காரி இருக்கு, அது இது இருக்கு.
சரிங்க. காரி இருக்கு. இதெல்லாமே காளைகள் ரெடியா இருக்கு,
காலையிலேருந்து அதில் இப்போ எங்கள் ஃபார்ம்லேருந்தே வர்றதாங்கண்ணா.
ஃபார்மில் இருந்தே வரதா.
ஆமாங்கண்ணா.
இப்போ ப்ரீடிங் பர்பஸ்க்கு வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ அது அது இப்போ கொண்டு வரலாங்கண்ணா.
அதுக்கெல்லாம் பேமெண்ட் வாங்குறீங்களா? என்ன என்ன மாதிரி வாங்கிட்டு இருக்கீங்க?
அது பேமெண்ட் வாங்குவாங்க. அது ஒவ்வொரு இதுக்கு பொறுத்துங்கண்ணா. ஒவ்வொரு மேட்டிங் மேட்டிங் பொறுத்து எட்நூறுவாலேருந்து ஆயிரம் ரூபா வாங்கிட்டு இருக்குங்க.
கலரை பொறுத்து. சரி சரி. ஏன்னா என்ன ரீசனுக்கு மேட்டிங் கேட்குறேன்னா, காங்கேயம் மாடுகள் பசுக்களுக்கு பார்த்தீங்கன்னா ப்ரீடிங் பண்றதுக்கு காளைகள் அதிகமாக கிடைக்கிறது இல்லை.
சரிங்கண்ணா. அதிகமாக இல்லை. ஆ கண்டிப்பாங்க.
அதனால முக்கால்வாசி பேர் பார்த்தீங்கன்னா இல்லை இன்ஜெக்ஷன் டைப்ல போறங்காட்டி பூரா கிராஸ் பிரீடா இறங்குது.
இப்போ எங்களுக்கு எல்லாமே வந்து காலை இன்ஜெக்ஷனே கிடையாதுங்கண்ணா.
சரி
எல்லாமே வந்து எங்கள் ஓன் இது காலை வச்சு தான் நாங்கள் வந்து மேட்டிங் இது பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரி சரி.
அங்கே லோக்கல்லேருந்து கூட நிறைய பேர் வந்து வந்து மேட்டிங் வந்துட்டு இருக்கிறாங்க.
மேட்டிங் வந்துட்டு இருக்காங்க.
வந்துட்டு இருக்கிறாங்க.
இப்போ கோபி அந்த சரௌண்டிங்ல கேட்டாங்கனாலும் நீங்க வந்து டைரக்டா போய் கே போய் கூட அதாவது காளை கொண்டு போய் அங்கேயே வச்சு கூட ப்ரீட் பண்ண முடியுங்களா?
வரலாங்கண்ணா வரலாங்கண்ணா. ஆ பண்ணலாங்கண்ணா பண்ணலாங்கண்ணா. அந்த அளவுக்கெல்லாம் எங்களுக்கு இட வசதி எல்லாமே இருக்கு.
அது இட வசதி எல்லாமே இருக்கு.
எல்லாம் எல்லாமே இருக்கு.
சரி, ஓகேண்ணா. இது போக வேற மாடுகள் கன்றுகள் வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆ வரலாங்கண்ணா தாராளம். ஆ வரலாங்கண்ணா தாராளம்.
அதுவா ஆடு வச்சிருக்கேன் நீங்க, ஆடு எப்படி சேல்ஸுங்களா?
ஆடுமே இருக்குங்கண்ணா. அது எல்லாமே தலைச்சேரி இருக்குதுங்க, ஜமுனாபரி இருக்கு, போயர் இருக்கு.
சரிங்க,
எல்லாமே வந்து அதுவுமே வந்து எங்கள் சொந்த இதில் தான் இருக்கு. எல்லாமே மேட்டிங் இது வந்துட்டு எங்கள் சின்னதுலேருந்து நாங்கள் வளர்த்து அப்படி கொடுத்துருக்குறோங்க.
சொந்த.
நாங்கள் வெளியே எதுவும் வாங்குறது இல்லைங்க.
சரி சரி. அது வேணாலும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாங்கண்ணா தாராளமாக.
சரி, ஓகேண்ணா. அப்படியே உங்க கான்டாக்ட் நம்பர் இருந்தா சொல்லிடுங்க.
ஆ சரிண்ணா. தொண்ணூற்றேழு ஐம்பது ஐம்பத்தஞ்சு அறுபத்தாறு ஐம்பத்தஞ்சுங்கண்ணா. எப்போ வேணா கூப்பிடலாங்கண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு. சரிங்க.
வந்து
இது இப்போ எத்தனை மாடுகள் வந்து கைவசம் இருக்குங்க காங்கேயத்துல?
கையில் இப்போ காலைன்னு பார்த்தா நாலு காலை வந்து இதாக இருக்குங்க.
சரிங்க,
அப்புறம் சின்ன கண்ணுன்னு பார்த்தா அஞ்சு அஞ்சு கன்று சிறு இதாக இருக்குங்க.
அஞ்சு கன்று இருக்கு.
மாடு மாடுங்கன்னா கறவை மாடு வந்து ஒரு பத்து மாடு கட்டு இருக்குங்க. அதான் சரிங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. ஆஹ் ஏன்னா உங்களை மாதிரி ஆளுங்க இப்போ காங்கேயம் பிரீடு அழியாம பாத்து வந்துகிட்டு இருக்காங்க.
கண்டி கண்டிப்பா. இல்லை இல்லை அவ இப்போ இங்க இங்க வில்வா வில்வா ஸ்டோருக்கு வந்து அவர் இங்க கிருத்திகா தமிழ் குமார் தான் ஃபார்ம் அவங்க வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த நாட்டு மாடுங்க அப்படின்னாவே வந்து எல்லாமே வந்து ரொம்ப பிடிக்கும்.
சரி சரி சரி.
மற்ற ஜெர்சி நம்மகிட்ட எதுவுமே இருக்காதுங்க. எல்லாமே நாட்டு மாடுல வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்றாங்க.
ஒன்லி நாட்டு மாடு மட்டும், அது காங்கேயம் மட்டும்தான்.
கண்டிப்பாங்க. காங்காயம் அதான் இந்த இந்த ரக நாட்டு மாட்டுல என்ன ரகமா இருக்கு. அடுத்து வந்து கிரில்லுக்கு கிரில்லு அந்த மாதிரி நான் பார்த்துட்டு இருக்கேன். கிரில்லுங்க அது மாதிரி பார்த்துட்டு இருக்கிறேங்க.
கிரு.
பார்த்து அதுவும் வந்துருங்க.
சரி சரி சரி, ஓகேங்க, ரொம்ப நன்றிங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. ஓகே ஓகே.
இந்த தேர் பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
ஆனா இந்த தேர் பார்த்துட்டீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தை வந்து நம்ம ரொம்ப மிக சிறப்பான வந்து இந்த தேர் திருவிழாங்கண்ணா. தமிழ்நாட்டிலே வந்து தமிழ்நாட்டிலே இந்த சவுத் இந்தியாலே வந்து மூணா மூணாவது பெரிய மாட்டு சந்தை குதிரை சந்தைன்னா இந்த சந்தை சொல்லுவாங்க.
சரி.
அதனால வந்து எல்லாரும் வந்து கண்டிப்பா வந்து நீ இந்த திருவிழால கலந்துட்டு நல்லபடியா வந்து திருவிழா வந்து சிறப்பிச்சு கொடுக்கணுங்க. இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்தா தான் எங்களுக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு இதா இருக்குங்க. அதனால இது இருக்கு.
ஆஹ் இந்த மாதிரி பெரிய பெரிய காங்கேய மாடுகள் இருக்கிறது, குதிரைகள் இருக்கிறதே வந்து திருவிழாக்கு வந்தா தான் தெரியும்.
ஆமாங்க.
அது போக வாங்குறதுக்கு நிறைய லிங்க் கிடைக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. லிங்க் கிடைக்குங்கண்ணா.
சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றிங்க.
ஓகேங்க ஓகே.